Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஸ்ரீ சித்ரா பௌர்ணமி ஃபிலிம் we Manibai தயாரிப்பில் வந்திருக்கும் செல்லக்குட்டி படம் எப்படி இருக்குது? இது ஒரு பீரியாடிக் ஃபிலிம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடக்கும் கதை. டாக்டர் டிட்டோ, மகேஷ், தீபிக்ஷா அத்வானி, சிம்ரன், சாம்ஸ், மதுமிதா, சாப்ளின் சுந்தர், புஷ்பலதா, மணி, லக்ஷ்மி நடித்திருக்கிறார்கள். கடலூர் அருகே உள்ள ஒரு ஊர் தான் கதைக்களம். அங்கு ஒரு பள்ளியில் டிட்டோ, மகேஷ், தீபிக்ஷா மற்றும் சில மாணவர்கள் ப்ளஸ் டூ படித்து கொண்டிருக்கின்றனர். தாய் தந்தை இல்லாத ஏழை மாணவன் சிவா மகேஷ். ஆனால் நன்றாக படிக்கக்கூடியவன், பல்வேறு திறமைகள் உடையவன். அவனுடைய நிலை பார்த்து அவனை ஊக்கப்படுத்துவதற்காக செந்தா நாயகி தீபிக்ஷா அவ்வப்போது என்கரேஜ்மெண்ட்டாக நடந்து கொள்கிறாள். அதை அவன் காதல் என்று நினைத்து கொள்கிறான். ஆனால் மகேஷின் நண்பன் சூர்யாவை டிட்டோவை காதலிக்கிறாள் தீபிக்ஷா. சிவா மகேஷ் ஒருமுறை செந்தாவிடம் காதலை சொல்ல அவள் நிராகரித்து விடுகிறாள். அதிலிருந்து படிப்பில் கவனம் செலுத்தாமல் ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆகிவிடுகிறான். மற்றவர்கள் கல்லூரி படிப்பு என்று முன்னேறுகின்றனர். சூர்யாவுக்கு தீபிக்ஷாவை பெண் கேட்டு அவனது அண்ணன் அண்ணி அவள் வீட்டிற்கு செல்கின்றனர். அவளுக்கும் அவளது பெற்றோருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் நண்பன் காதலித்த பெண்ணை எப்படி தான் திருமணம் செய்வது என்று அவளை நிராகரிக்கிறான் சூர்யா டிட்டோ. அதற்கு பிறகு அவள் எடுக்கும் முடிவு அடுத்தடுத்த திருப்பங்களாக ஏற்பட்டு கிளைமேக்ஸில் என்ன நடக்கிறது என்பது உருக்கமான விஷயம். சூர்யாவாக நடித்திருக்கும் டாக்டர் டிட்டோ அந்த கேரக்டருக்கு ஏற்றார் போல சாந்தமாகவும் அதே வேளையில் ஆக்ஷனிலும் உருக்கமான நடிப்பிலும் மிளிர்கிறார். சிவா கேரக்டரில் வில்லத்தனத்தில் நடிப்பை காட்டியிருக்கும் மகேஷ் ஆரம்ப கட்டத்தில் ஒழுக்கமான மாணவனாகவும் போக போக வில்லத்தனத்தின் உச்சத்திற்கே போவது என்று நன்றாக நடித்திருக்கிறார். நாயகி தீபிக்ஷாவுக்கு சூர்யாவிடம் காதலை சொல்லி ஏமாறுகையிலும் சிவாவின் டார்ச்சர் தாங்க முடியாமல் கொதிப்பதிலும் லிமிட்டான நடிப்பை தந்திருக்கிறார். பாடல்களுக்கு இசையமைத்த டி எஸ் முரளிதரன் மறைந்து விட்டாராம். நல்ல மெலடிஸ் கொடுத்து இருந்தார். பின்னணி இசையமைத்திருக்கும் சிற்பி கதைக்கு தகுந்தபடி பாடல்களை பேஸ் செய்து அருமையான ரீ ரெக்கார்டிங் செய்துள்ளார். இது தவிர சூர்யாவின் அண்ணன் கேரக்டரில் நடித்திருக்கும் தயாரிப்பாளர் மணிபாய் ஆக்ரோஷமாக சண்டை போடுகிறார். நாயகன் நாயகி கேரக்டருக்கு நம்பிக்கை தருபவராக இருக்கிறார். ஆனால் போக போக படத்தின் இறுதி பகுதி வேறு மாதிரியாக போய்விடுகிறது. கிளைமேக்ஸ் வேறு ஏதாவது டைரக்டர் சிந்தித்திருக்கலாமோ என நினைக்கும்படி உள்ளது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.